வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் தாளிடாத தாபங்கள் அத்தியாயம் 38. வானதியும் நதிநிலாவும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். நிலா வீட்டிற்கு யார் வந்தாலும் முத்தழகி வீட்டிற்குள் வந்துதான் வரணும். வாசலில் கிடந்த ஆணின் காலணியை பார்த்துவிட்டு ஏதோ சத்தமாக பேச வந்த வானதியின் வாயை மூடிய நிலா, யாரோ வந்திருக்காங்க, அமைதியா உள்ளே போ என்றவள் தானும் காலணியை கழற்றிவிட்டு குனிந்தபடியே தன் வீட்டுக்கு போனவள் உள்ளே நுழையும் முன், நந்தா ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா என்று கேட்க, ம் பண்ணிட்டேன் என்றான். உள்ளே வந்தவள் தொப்பென ஃபேனின் கீழே வெறும் தரையில் சரிந்தவள், இன்னைக்கு ரொம்ப வேலைடா நந்தா, கால் கையெல்லாம் குடையுது, இப்படியே படுத்தா போதும், சோறே வேண்டாம் என்றாள். அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்று வந்து மகன் படுத்திருந்த அவள் கண்களை மூட, என்ன சர்ப்ரைஸ் என்றவள், உன் அத்தை ஏதாவது வாங்கி தந்தாளா, என்கிட்ட சொல்லாதேன்னு சொன்னாளா? நினச்சேன்டா, இன்னைக்கு அவள் உன்னை விட்டுட்டு ரொம்ப லேட்டாக வரும்போதே நினச்சேன் இப்படி ஏதாவது ரெண்டு பேரும் திருட்டுத்தனம் பண்ணியிருப்பீங்கன்னு. என்னடா வாங்கினீங்க என்றவள், நந்தா அத்தையும் பாட்டியும் பாவம், அத்தைக்கு கல்யாணம் பண்ண காசு வேணும், உன் அத்தை உனக்கு இப்படி செலவு பண்ணினா எப்படி பணம் சேர்க்கிறது, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அவளுக்கு. சரி விடுடா என் கண்ணை என்றதும் டொட்டனாய் என்று சொன்னபடி அவன் கண்ணை திறக்க மலர்ந்து மல்லாந்து படுத்திருந்த அவள் தலைக்கு மேலே அபியுக்தனின் முகம் தெரிய அவள் புரியாமல் கண்ணை தேய்த்து கொண்டு பார்க்க, எத்தனை தடவை கண்ணை தேய்ச்சாலும் நான் தான் தெரிவேன் என்றான் அபியுக்தன். அவன் குரலை கேட்டதும் தான் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள் நதிநிலா. ஆர்ப்பாட்டமாக கைதட்டிய நந்தன், அம்மா அப்பாம்மா, நந்தனோட அப்பா, அம்மா அப்பா எவ்வளோ பெருசு, வெரி ஸ்ட்ராங் என்று மகன் ஆர்ம்ஸ் காட்ட, அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்த நிலா, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க என்று திணறி கேட்க, அப்போ ஊரை விட்டு போனவன் இப்போ தான் வந்தேன், உன் வீட்டுக்கு போனேன், உன் அண்ணா கிட்ட அட்ரஸ் வாங்கிட்டு வந்தேன். ஓ சரி, ஆனால் இங்கேயே வந்தீங்க என்றாள் ஒரு மாதிரி குரலில். அபியுக்தன் அம்மாவிடம் கொண்ட பாசத்தால் சற்று ஏமாந்து போவான். எதையும் கராராக பேச மாட்டானே தவிர மற்றவர்களிடம் அவன் ரொம்ப தெளிவாகத்தான் இருப்பான். வந்தது முதல் முத்தழகி அவள் அறிந்த நிலா பற்றி சொல்ல, விசாகன் தன் தங்கையை பற்றி சொன்னது எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தவனுக்கு பார்த்தவனுக்கு நிலா பற்றி ஒரு முடிவுக்கு வந்தான். அவள் அமைதியான பெண் என்றாலும் அழுத்தமானவள், சுய கௌரவம் பார்ப்பவள். இவளிடம் கையை கட்டிக்கொண்டு நின்றால் சரியா வராது. தப்பு செய்தவன் நான், எனவேதான் ஏன் வந்தாய் என்று அவள் கேட்டதும் கோபமோ வருத்தமோ இன்றி என் மனைவி மகனை பார்க்க வந்தேன் என்றான் தெளிவாக. ஓ, இங்கே அப்படி யாரும் இல்லைங்க. அப்படியா, சரி என்றவன் மகனை பார்க்க அவன் அப்பா அம்மாவை புரியாமல் பார்த்தபடி நிற்க, சித்தி சித்தி என்றான் சத்தமாக. முத்தழகி உள்ளே வர, உங்க பேரனை தூக்கிட்டு போங்க என்றவன் மகனிடம் திரும்பி, அப்பா வாங்கி வந்ததை அத்தைக்கு கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு என்றான். அவன் அம்மாவைத்தான் பார்த்தான். போகச் சொல்லு என்றான். அத்தை முன்பும் மகன் முன்பும் வாக்குவாதம் பண்ண முடியாது என்று பாட்டி கூட போடா என்றாள். அவனும் அம்மாவை பார்த்து கொண்டே போக, நந்தா, உன் அம்மாவை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஏன்னா இனி வரும் காலத்தில் எனக்கும் உனக்கும் அவ வேணும் என்றதும் முத்தழகி முகம் பூவாய் மலர்ந்து போனது. புருஷன் பொண்டாட்டி பேசட்டும் என்று பேரனை கூட்டிக் கொண்டு வெளியே வந்தார். அதுவரை அங்கே நின்ற வானதி, என்னம்மா என்ன ஆச்சு என்று படபடப்பாக கேட்க, அந்த பையன் அவளை கூட்டிக்கிட்டு போகத்தான் வந்திருக்கார். இவ தான் முறுக்கிக்கிட்டு நிற்கிறா போல. அவங்க பேசி முடிவு எடுக்கட்டும். ஏமா தாலியை கட்டி ஒரு பிள்ளையையும் கொடுத்துட்டு கண்காணாத தேசத்துக்கு ஓடிப்போன மனுஷனை நம்பி அவ எப்படி போவா, அதுவும் அவளோட மாமியார் வீட்டுக்கு என்று வானதி சொல்ல, வாயை மூடுடி, நானே சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலா கொஞ்சம் இறங்கி வந்து புருஷனோட போய் வாழ்ந்தா நல்லது. ஏன்னா வயசு பொண்ணுங்க ஒத்தையில் வாழ்கிற மாதிரி ஊர் உலகம் அன்னைக்கும் இல்லை இன்னைக்கும் இல்லை. கழுத்தில் கிடக்கிற தாலியும் வயசான நானும் தான் இப்போ அவளிடம் யாரும் அத்து மீறாமல் இருக்க காரணம். நான் எத்தனை நாளைக்கு ஆத்திரம் அவசரத்துக்கு ஒரு வா கஞ்சி கிடைக்காது அன்னை வீட்டில், தங்கச்சி வீட்டுக்கு இவ போக மாட்டா. இவ புருஷனோட சேர்ந்து வாழ்கிறது தான் நல்லது. அவ மனசு இறங்கணும் கடவுளே என்று முத்தழகி வேண்டிக் கொண்டார். சொல்லுங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க என்று இவள் கேட்க, அதான் சொன்னேனே, என் மனைவியையும் மகனையும் கூட்டி போக வந்தேன் என்றான். 5.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு நீங்கள் என்னை விட்டுட்டு போய். அன்னைக்கே நான் செத்திருந்தா என்னை புதைச்ச இடத்துல மரமே வளர்ந்துருக்கும். இப்போ வந்து தேடுறீங்க? நான் ஒன்றும் உன்னை நடுத்தருவில் ஏமாற்றி விட்டுட்டு போகலையே, என் வீட்டில் தானே விட்டுட்டு போனேன். நான் திரும்பி வரும் வரை நீ அங்கே தானே இருந்திருக்கணும் என்று அவன் கேட்க, என்னது உங்கள் அம்மா கிட்டையா? வயிற்று புள்ளக்காரின்னு கூட பார்க்காம என் கூட மாடியில் மல்லு கட்டி அடிக்க வந்த உங்கள் அம்மா கிட்ட நான் மட்டும் இல்லை, எந்த பொண்ணாலும் இருக்க முடியாது. நானும் அமைதியாக பொறுமையாக தான் இருந்தேன் அந்த வீட்டில்.
அந்த வீட்டில் எனக்கு இருந்த ஒரே ஆதரவு மாமா தான். அவரும் மாடியில் இருந்து விழுந்து அடிபட்டு ஆஸ்பத்திரியில் கிடந்தபோது கூட நான் பல நாள் பட்டினியாக அங்கே தான் இருந்தேன். உங்கள் அம்மாவை விடுங்க, உங்கள் அக்கா, தம்பி, தங்கச்சி இந்த காலத்து ஆட்கள் தானே. அந்த கல்யாணம் நடந்ததில் என் மேலே என்ன தப்பு இருந்தது? ஆம்பளை உங்களாலேயே விரும்பின பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியலை, நடந்த கல்யாணத்தை நிறுத்தவும் முடியலை. என்னால் என்ன செய்ய முடியும்? இந்த கல்யாணத்தை நடத்தியது என் மதினி, நான் வேண்டாம்னு தானே சொன்னேன். அப்படின்னா இனி உனக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லத்தான் ஆசை. ஆனால் என் அம்மாவால் அப்படி சொல்ல முடியலை. விளைவு நான் அவங்க சொன்னதுக்கு தலையாட்ட வேண்டியதாக போச்சு. இது கூடவா உங்கள் தம்பி தங்கச்சிக்கு தெரியாது? என்னை பார்த்தாலே உங்கள் தம்பி ஏதோ அசிங்கத்தை கண்ட மாதிரி அருவருப்பாக ஒரு பார்வை பார்ப்பாரு. உங்கள் தங்கச்சி ரொம்ப தெனாவட்டா திமிராத்தான் பார்ப்பா. அவள் காலேஜ் கிளம்பும் நேரம் டிஃபன் பாக்ஸ் ரெடியாக இல்லை, எனக்கு சாப்பாடே வேண்டாம், 200 ரூபாய் கொடுங்க, நான் கேன்டீனில் சாப்பிட்றேன்னு ரப்பா நிற்பா. உங்கள் அம்மா என்னத்தான் திட்டுவாங்க, ஒன்றும் இல்லாமல் வந்தவ தண்டச்சோறு திங்கிறவ இது கூட உன்னால் செய்ய முடியாதான்னு முடியை பிடிச்சி இழுத்து அடிப்பாங்க. உங்கள் தங்கச்சி சந்தோஷமாக பார்த்து சிரிப்பா. எனக்கு வயிற்றுல புள்ள இருக்குன்னு தெரியாமல் மசக்கையில் காலையில் எந்திரிக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டேன். சரி, நான் கர்ப்பம்னு தெரிஞ்ச பிறகாவது கொஞ்சமாவது ஈவிரக்கம் காட்டினாங்களா? எவ்வளவு அசிங்கமாக பேசினாங்க தெரியுமா? என் மகன் ஊருக்கு போகும் வர திண்ணையில் தான் படுத்திருந்தான். அதை இந்த தெருவே பார்த்துச்சு, சாட்சி சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி உன் வயிற்றுல புள்ள வந்தது? இது எவனோட புள்ளைன்னு கேட்டு என்னை அத்தனை கொடுமை பண்ணினாங்க. அதையும் சகிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். மாமா ஆஸ்பத்திரியில் இருந்தபோது ஒரு நாள் வந்து என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லி என்னோட துணிமணி பையை தூக்கி எரிஞ்சு என்னோட கல்யாண புடவையை எடுத்து வச்சுக்கிட்டு என் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாங்க என்று ஆவேசமாக சொன்னாள். அபியுக்தனுக்கு இதெல்லாம் இதில் பாதி தெரியும். முத்துதான் சொன்னானே, மீதியை விசாகன் சொன்னதால தான் தெரியும். ஆனாலும் அமைதியாக தலையை குனிந்தபடி கேட்டுக்கொண்டான். ஏனென்றால் அவள் மனதில் இருந்த வேதனை, வருத்தம், வலி எல்லாம் வார்த்தைகளால் கொட்டிய பிறகுதான் ஒரு தெளிவு பிறக்கும். அவள் பட்ட வேதனையை சொல்லட்டும் என்று அமைதியாக இருந்தான். என்ன சொன்னீங்க? மனைவினா? யார் உங்களுக்கு மனைவி? இதோ பாருங்க என்று அவள் கழுத்தில் கிடந்த மஞ்சள் கயிற்றை தூக்கி காட்டியவள், இது வெறும் மஞ்சள் கயிறு, நானா என் கழுத்தில் கட்டிக்கிட்டது. ஏன்னா என் வயிற்றுல இருந்த என் மகனை மற்றவங்க யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்னு கட்டிக்கிட்டது. நீங்கள் கட்டின தாலியை கலட்டிக்கிட்டு என் மகனுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இனி இந்த வீட்டு பக்கம் நீ வந்தா இந்த பிள்ளை என் மகனோடது இல்லைன்னு சொல்லி உன்னை அவமானப்படுத்தி சிறுக்கடிச்சிருவேன்னு உங்கள் அம்மா என்னை கழுத்தை பிடிச்சு நடு வீதியில் தள்ளினாங்க. நீங்கள் கட்டின தாலி என் கழுத்தில் இல்லை. உங்கள் அம்மா கிட்ட கெஞ்சி கேட்டேன், எனக்கு செயின் வேண்டாம், அந்த தாலியை மட்டும் தாங்கன்னு கெஞ்சினேன். ஒன்றும் இல்லாமல் வந்தவளுக்கு ஒரு பவுன் தாலி கேட்குதான்னு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என் தாலியை இழந்து, சேலையை இழந்து, என் கற்பையும் கௌரவத்தையும் இழந்து நடபிணமாக கையில் காசு கூட இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு வந்தேன் என் அம்மா வீட்டுக்கு. நியாயம் கேட்க போன என் அம்மா அண்ணனையும் தரக்குறைவாக பேசி விரட்டினாங்க உங்கள் அம்மா. இப்போ எந்த உரிமையில் நீங்கள் என்னை மனைவின்னு கூப்பிட வந்தீங்க? உங்கள் அம்மா இப்படியெல்லாம் என்னை கொடுமைப்படுத்த யார் காரணம்? நீங்கள் தான். கட்டின மனைவியை அம்போன்னு விட்டுட்டு போனதால தானே என்னை அத்தனை கொடுமைப்படுத்தினாங்க. 5 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு என்னை விட்டுட்டு போய். இத்தனை வருடத்தில் ஒரு முறையாவது நான் செத்தேனா இருக்கேனான்னு கேட்டீங்களா என்று அவள் கேட்க, கேட்கலைன்னு உனக்கு தெரியுமா? 2 வருஷம் என் அப்பா மேலே இருந்த கோபத்தால் நான் வீட்டில் இருந்த யாருடனும் பேசலை. ஃபோன் நம்பரை கூட மாற்றிட்டேன். என் அப்பா மேலே உள்ள கோபத்தில் நான் பேசலை. அதே சமயம் என் அப்பா மேல் உள்ள நம்பிக்கையில் தான் உன்னை என் வீட்டில் விட்டுட்டு போனேன். என் அப்பாவும் அன்னைக்கு அம்மா கிட்ட இருந்து உன்னை காப்பாற்ற போய் தான் விழுந்திருக்காங்க, அது தெரியுமா என்று அவன் கேட்க, தெரியும் என்று அவள் தலையாட்ட, என் அப்பா மட்டும் நல்லா இருந்திருந்தா அவர் உன்னை வீட்டை விட்டு வரவிட்டே இருக்க மாட்டார். கெட்ட நேரம் நீ இப்படி கஷ்டப்படணும் என்று இருந்திருக்கு. என் அப்பா முடங்கி போனார். அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ண போது உன்னை கேட்டேன். நான் வந்தப்புறம் நீ இவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு உன் வீட்டுக்கு போயிட்டாயின்னு சொன்னாங்க. அப்பா விழுந்து கிடந்த போது கூட நீ வந்து பார்க்கலைன்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு உன்மேலே கோபம். அவர் தானே உன்னை எனக்கு கட்டி வச்சாரு, அவரை கூட வந்து பார்க்கலையே அப்படின்ற கோபம் எனக்கு உன்மேலே. அதே சமயம் உன்கிட்ட ஃபோன் இல்லைன்னும் தெரியும். அதனால் ஊருக்கு போன பிறகு உன்னை வந்து பார்க்கலாம்னு விட்டுட்டேன். இதற்கு இடையில் அப்பாவோட வைத்திய செலவுக்கு வாங்கின கடன் இருந்தது.